Thaiveedu, August 2023. கட்டுப்பாடுகள் இல்லாத சுதந்திரம் ஆபத்தானது. எழுதியவர் சீனா நற்குணலிங்கம். வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி. கட்டுப்பாடுகள் இல்லாத சுதந்திரம் நச்சுத்தன்மை வாய்ந்தது. நம் வாழ்க்கையை நாம் நிர்வகிக்க கட்டுப்பாடுகள் அவசியம். கட்டுப்பாடுகள் இல்லாத சுதந்திரம் ஆபத்தானது. எதையும் எளிதில் தொலைத்து விடாதீர்கள். ஏனெனில் அவற்றை எளிதில் மீண்டும் பெற்றுவிட முடியாது. பாதை சரியானால் பயணம் சரியாகும். பாதை தெரிவதற்குள் சிலரது பயணங்கள் முடிந்துவிடும். பாதை எங்கே போகிறது என்பதை விட நாம் எங்கே போகிறோம் என்பதுதான் முக்கியம். நாம் போகும் பாதையை தீர்மானிப்பது நம் பயணம்தான். கட்டுப்பாடற்ற பயணத்தில் உன் வாழ்வை தொலைக்காதே. கட்டுப்பாடுகள் நீ வகுத்து கொள்வது, சுதந்திரம் நீ உனக்கு வழங்குவது, யாவும் உன்னிடத்திலேயே. கட்டுப்பாடுகள் இல்லாத சுதந்திரம் குடும்ப அமைப்பையே ஊசலாட வைக்கும். கட்டுப்பாடற்ற சுதந்திரத்தால் பலர் இன்று தான் தோன்றித்தனமாக திரிகிறார்கள். சமூகத்தில் எந்தவித கட்டுப்பாடும் இல்லாது வாழலாம் என்கின்ற சித்தாந்தமும் இன்றைய நவீன யுகத்தில் விதைக்கப்படுகிறது. அதை ஒரு புரட்சியாகவும் சிலர் நினைக்கிறார்கள். இது மனிதரை நாசமாக்குகின்ற சித்தாந்தம். இவ்வுலகில் நல்லது கெட்டது என்பதெல்லாம் நம்முடைய எண்ணங்களை பொறுத்ததே. ஷேக்ஸ்பியர் கருத்து, ஆற்று நீரை அணை கட்டி தேக்கிவிட்டால் பல வேலைகளை செய்யக்கூடிய பெரிய சக்தியுடையதாக ஆகிவிடுகிறது. அதே போல நாமும் நம்முடைய சக்திகளை அடக்கி அளவாக உபயோகித்தால் அரிய பெரிய காரியங்களை செய்ய முடியும். காந்தியடிகள் கூற்று, தவறான பாதையில் வேகமாக செல்வதை விட சரியான பாதையில் மெதுவாக செல்லுங்கள், வாழ்க்கையை புரிந்து கொள்ளலாம். அப்துல் கலாம் கூறியது, நீ ஒதுக்கப்படும் இடங்களில் நிமிர்ந்து நில், புகழப்படும் இடங்களில் அடக்கமாக நில், விமர்சிக்கப்படும் இடங்களில் மௌனமாயிரு, நேசிக்கப்படும் இடங்களில் அன்புடன் இரு, உலகம் உன்வசப்படும். பண்பாக வாழலாம். அறிவினால் ஒருவர் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டிய இடத்தில் கட்டுப்படுத்தவும், தன்னை வெளிப்படுத்திக் கொள்ள வேண்டிய இடத்தில் வெளிப்படுத்துவதற்கும் பெயர்தான் திறமை. அதை வளர்த்துக்கொள். மனது சொல்வதை கேளாதே, அது உன் மதியை மயக்கும். மண்ணை தேடிச் சிலர், பொன்னை தேடிச் சிலர், பெண்ணை தேடிச் சிலர், வேலை தேடிச் சிலர், விடியலை தேடிச் சிலர், வேடிக்கையை தேடிச் சிலர், புகழை தேடிச் சிலர், பதவியை தேடிச் சிலர். தன்னை தேடியவர்கள் யார்? மனிதா, உன்னை தேட மறவாதே.
உன்னை தேடிப்பார், கட்டுப்பாடுடன் வாழலாம். யாரை எங்கு வைக்க வேண்டுமோ அங்கே வைத்துவிட்டு யாரிடம் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி இருந்துவிட்டால் வாழ்க்கை சிறக்கும். எதற்கும் நீங்கள் யார் என்ற புரிதல் உங்களுக்கு இல்லையா? உங்களை நீங்களே மதிப்பீடு செய்து கொள்ளுங்கள். கட்டுப்பாடற்ற சுதந்திர மனிதர்கள் தனிமையான ஓர் உணர்வால் தான் யார் என்பதை தொலைத்து அடிமையாக வாழ்கின்றார்கள். தமக்கான ஓர் உலகத்தை படைக்கிறார்கள். சமூக பிறழ்வுகள், கலாச்சார ஒத்திசைவற்ற விடயங்கள், பாலியல் பிறழ்வு நடத்தைகள், பாடசாலை இடைவிலகல், கற்றலில் நாட்டமின்மை, பண்பாட்டு பற்றின்மை, ஆன்மீக நாட்டமின்மை, சமூகமயமாதலில் நாட்டமின்மை, பாலியல் நோய்களின் தோற்றம் போன்ற நலிவான பழக்கத்திற்கு அடிமையாகிறார்கள். இவர்கள் வாழ்ந்த நாட்களை விட தேவையற்ற செயல்களை செய்த நாட்களே அதிகம். இவர்களுக்கு மரண படுக்கையில்தான் வாழ்க்கையின் அருமை தெரிகிறது. மனிதர் நாகரிக காலத்திற்கு முந்தைய கற்கால வாழ்க்கை மனநிலைக்கு சென்று கொண்டிருக்கின்றனரோ என்ற ஐயமும் வினாவும் எழுகிறது. ஆதி மனிதரின் கட்டுப்பாடற்ற தன்மை, வெறித்தனமான வன்மம், வக்கிரம், ஒழுங்குமுறைக்கு உட்படாத வாழ்க்கை போன்ற சிக்கல்களையே அன்றாடம் கேட்கிற பார்க்கிற செய்திகள் நினைவுபடுத்துகின்றன. எங்கு பார்த்தாலும் வன்முறை. பெரிய காரணங்கள் தேவையில்லை. சிறு காரணம், சிறிய தேவை, சின்ன மன வருத்தம் இவை போதுமானதாக இருக்கிறது. இந்த வன்மவெறியின் கண்களுக்கு ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் என யாரும் தனித்து தெரிவதில்லை. சுதந்திரமான கட்டற்ற வெளியாக நட்புகளையும் உறவுகளையும் வலைத்தளங்களில் தேட ஆரம்பித்ததில் எல்லா சிக்கல்களும் தொடங்கிவிட்டன. உறவுகளோடு உறவாடாத மனம் தினத்துக்கொரு வாழ்த்தும் காலை வணக்கமும் சொல்லி மகிழ்வதுடன் பெண்கள் சுதந்திரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சுவாசித்து ஆசுவாசம் கொள்வதற்குள் பெண்களின் மீதான வக்கிரமும் பலாத்காரமும் கொலைகளும் நிகழ்ந்த வண்ணம் உள்ளது. இதனால் நம்மை நாமே சிதைத்துக் கொள்கிறோம். அடுத்த தலைமுறைக்கு சேர்த்து வைப்பது நியாயம். ஆனால் அடுத்தவரை சுரண்டி சேர்த்து வைப்பது அடுத்த தலைமுறைக்கு சேர்த்து வைக்கும் பாவம். கட்டுப்பாடற்றவர்கள் விஞ்ஞான தொழில்நுட்பங்களை சுதந்திரமாக பிறருக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் பயன்படுத்தி தாம் நினைப்பதை இலகுவாக அடைய முயற்சித்து வெற்றியும் கண்டுள்ளனர். இணையவழி குற்றச் செயல்களுக்கு பலியாகாமல் இருக்க இளம் சந்ததியினரும் மற்றையோரும் கட்டுப்பாடுடன் நடந்து கொள்ள வேண்டும். மீறி சுதந்திரமாக இயங்குபவர்கள் மக்கள் கஷ்டப்பட்டு உழைத்த பணத்தை இணைய வழி மூலம் ஒரு நொடியில் கொள்ளையடித்து செல்வதை அறிய முடிகிறது.
இளசுகள் காதல் வலையில் சிக்கி இறுதியில் தம் உயிரை மாய்த்து கொண்டவர்களும் கௌரவத்தை இழந்து ஒதுங்கி வாழ்பவர்களும் கூட உள்ளனர். கொலை வன்புணர்வுக்கு கூட இணையவழி வழி செய்கிறது. கட்டுப்பாடுகள் இல்லாத சுதந்திரத்தில் குடும்ப கட்டமைப்பே மாறிவிட்டது. சமூக வலைத்தளங்களே கதி என்ற அளவுக்கு அந்த போதைக்கு அடிமையாகி முழு நேரமும் அதிலேயே விழுந்து கிடப்பதை தவிர்க்க வேண்டும். மேலும் மனித உறவுகள் சிதைந்து விஞ்ஞானத்தோடு உறவுகள் வளர்ந்து வருகிறது. இன்று மனிதருக்கு உறவுகளை விட திறன்பேசிகளே முக்கியமானதாக வந்துவிட்டது. மனித உறவுகள் உதாசீனப்படுத்தப்பட்டு அலைபேசியுடன் வாழும் நிலை ஏற்பட்டுவிட்டது. இவர்களை கட்டுப்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. நவீனங்கள் அனைத்தும் இயற்கையின் கட்டுப்பாட்டுக்குள் இருந்தாலே இயற்கையின் சீற்றத்திலிருந்து கூட தப்பிக்கலாம். கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்ற கட்டுப்பாடில்லாத சுதந்திரம் தேவைதானா? கட்டுப்பாடற்ற சுதந்திர வாழ்வு மனிதரை மிருகமாக மாற்றும். உள்ளங்கையில் உலகை சுருக்கிய மனிதர்கள் உள்ளங்களை தூரமாக்கிவிட்டனர். மனித வாழ்வுக்கென சில எல்லைகள் உண்டு. அந்த எல்லைகளை மீறும்போது மனித தன்மையிலிருந்து மனிதர்கள் மாறுகிறார்கள். கற்றுக் கொடுப்பதன் மூலமும் கற்றுக்கொள்வதன் மூலமும் மட்டுமே மனிதர் பகுத்தறிவு கொண்டவர்களாக மாறுகின்றனர். உண்மையில் கட்டற்ற சுதந்திரம் மனிதரை மனிதராக மாற்றாது. ஒரு சில எல்லைகளை ஒருவர் மீறாமல் இருக்க வழிகாட்டுதல்களும் பண்பாட்டு பயிற்சியும் எப்போதும் தேவைப்படுகிறது. இல்லையெனில் விண்ணில் உயர்வதற்கு பதிலாக மண்ணில் அழிந்து போக நேரிடும். மனிதர் மனிதராக வாழ கட்டுப்பாடில்லாத சுதந்திரத்தால் ஆபத்துக்கள் என்பதை புரிந்து கொண்டு வாழ வேண்டும். நடத்தை கோளாறுகளை தவிர்க்க வேண்டும். மனித சமுதாயத்தின் ஆபாசங்கள் கட்டுப்பாடற்ற வாழ்க்கை வாழ முற்படக்கூடாது. எமது வாழ்வின் நிரந்தர அர்த்தம் எமது அன்றாட வேலைகளில் எமக்கு கிடைக்கும் வெற்றிகளில் மட்டுமல்ல, அது எமது குழந்தைகளில் நாம் உருவாக்கும் நட்பண்புகளில் தங்கியுள்ளது என்கிறார் குஷ்னர் என்கின்ற சமூகவியலாளர். சமையல் சரியாக அமையாவிட்டால் ஒரு நாள் இழப்பு, அறுவடை சிறக்காவிட்டால் ஒரு ஆண்டு இழப்பு. கட்டுப்பாடற்ற சுதந்திர வாழ்க்கை அமைந்தால் வாழ்நாள் முழுவதும் இழப்பு. தென்றல் அழகுதான் புயலாக மாறாதவரை, பனித்துளி அழகுதான் சூரியனை காணாதவரை, வாழ்வும் அழகுதான் கட்டுப்பாடான வாழ்க்கையில். கட்டுப்பாடுடன் வாழ மனதை ஒருமுகப்படுத்த வேண்டும். மனதில் உறுதி வேண்டும். உங்கள் உறுதிக்கு முன் பாம்பின் விஷம் கூட கிட்ட நிற்க முடியாது.
ஆசைப்படுவதையெல்லாம் அடைய நினைத்ததன் வெளிப்பாடே இன்றைய அநியாயங்கள். ஆசைதான் துன்பத்திற்கு காரணம். கெட்ட மகிழ்ச்சியை அடைவதற்கு முயற்சி செய்யாதே. கெட்ட மகிழ்ச்சிக்கு முன்னாடியும் பின்னாடியும் செலவு அதிகம். கெட்ட மகிழ்ச்சிக்காக சுயமரியாதையை இழந்து வாழ வேண்டுமா? அதனால் கிடைக்கும் வெற்றி வெற்றியா? இது வெற்றிகரமான தோல்வி. வாழ்க்கை கடினமல்ல, வாழ்வதும் கடினமல்ல. நீ கட்டுப்பாடுடன் வாழ்ந்தால், அறிவை கூராக்கினால் வாழ்க்கை சீராகும். இதுதான் சரியானதென்று முடிவெடுக்காமல் எது செய்தாலும் நீ உன்னை அறியாமல் ஒரு தப்பு செய்கிறாய் என்றுதான் அர்த்தம். கௌரவத்தை பெற்றுவிடுவது பெரிதன்று, அதற்கு தகுதியாக இருப்பதுதான் முக்கியமானது என்கின்றார் அரிஸ்டோட்டில். கட்டுப்பட சுய கட்டுப்பாட்டு பழக்கத்தை வளர்த்துக்கொள். ஐம்பொறிகளையும் அடக்கி வாழும் பண்பு ஒருவரின் 7 பிறவிக்கும் பாதுகாப்பை தரும் என்பது வள்ளுவர் வாக்கு. தன் தேவைகளை தன் எல்லைக்கு மீறி நிர்ணயிக்க கூடாது. நீயே உனக்கு நண்பன், நீயே உனக்கு பகைவன். சுவாமி சின்மயானந்தர் கூற்று. தன் குற்றம் குறையை உணராமல் இருப்பவர் சரியான பார்வையற்றவரே. நிரந்தரமில்லா வாழ்க்கையில் யாருக்கும் எதுவும் நிரந்தரமில்லை. விதைத்துச் சென்ற யாவும் ஒரு நாள் அறுவடைக்கு வந்தே தீரும். அது வினையானாலும் சரி, விதையானாலும் சரி. பழைய நினைவுகளை தூசு தட்டும் போது நல்லவை தென்பட்டால் நீ வாழ்ந்த வாழ்க்கை மேல். தன் எதிரிகளை வெல்பவனை விட தன் ஆசைகளை வெல்பவனே பெரியவன். தத்துவ ஞானி அரிஸ்டோட்டில். இந்த உலகில் நீங்கள் சில காலம் தங்க வந்திருக்கும் விருந்தினர். விருந்தாளிகள் வீட்டில் எப்படி கட்டுப்பாடுடனும் அடக்கத்துடனும் இருப்பீர்களோ அப்படி இருங்கள். பாரதியார் பொன்மொழி, ஓர் எல்லைக்குள் வாழாதே, எல்லையிட்டு வாழ். நம் வாழ்க்கை நாம் வாழும் விதத்தில் தான் உள்ளது. நன்றி.